வணக்கம். கரூரில் ரொம்ப சோகமான விஷயம் நடந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். இது வரைக்கும் 39 பேர் இறந்துருக்காங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி நடந்தே இருக்கக்கூடாது. இது நான் மார்னிங் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்னது தான். இது ஏன் நடந்துச்சு? இத்தி 4 கேம்பிங் போட்டோம், அப்பெல்லாம் நடக்காத ஒரு சம்பவம் கரூரில் வந்து ஏன் நடந்துச்சு? அதுவும் விஜய் சார் அங்கே வரும்போது திடீர்னு கரண்ட் கட் ஆஃப் ஏன் கட் பண்ணாங்க? அங்கே இருக்கிற மக்களுக்கு விஜய் சாரே தெரியல, அவ்வளோ இருட்டு. எதுக்கு அது பண்ணணும்? நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆம்புலன்ஸ் வரும், அதில் மினி ஆம்புலன்ஸும் வரும், அதில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி இருக்கும். நான் இந்த சைடில் அந்த ஃபோட்டோ போடுறேன், அது பாருங்க. இது வந்து இது எப்படி நான் சொல்றேன்னு தெரியல, ரொம்ப கேவலமான இருக்குங்க இது. நான் சத்தியமாக சொல்றேன், பக்க பிளான் மட்டும் தெரியுது. அந்த ஆம்புலன்ஸும் சரி, அதில் வர நிவாரணப் பொருள்னு சொல்லிட்டு டிஎம்கே எதுவும் ஒன்று வருது, சேம் டு சேம் ஒரே ஆம்புலன்ஸ் தான். அதில் நம்ம தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் மடக்கியிருக்காங்க. மடக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்லை, ஃபுல்லாக எம்டி. பிடிச்சி கேட்டதுக்கு தான் வந்து இல்லை இல்லை ஏதோ ரீசன் சொல்றாங்க. நம்ம பசங்க பிடிச்சி கேட்கும்போது தான் தெரிஞ்சதுன்னா அது பாட்டு போயிட்டு போயிட்டு அந்த தெருவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போயிட்டு போயிட்டு வருது, ஏதோ எமர்ஜென்சி மாதிரி போயிட்டு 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 வருது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நீங்க பண்றீங்க ரைட்டு, பட் ஆனால் மக்களோட உயிரில் விளையாடி தான் இந்த அரசியல் நீங்க பண்ணணுமான்றது சத்தியமா புரியல எனக்கு. இந்த அளவுக்கு நீங்க இறங்குங்களான்றது ஷாக்கிங்கா இருக்கு. மக்கள் எப்படி இருந்தா பரவாயில்ல, நம்ம வந்து ஆட்சியிலே இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? நீங்க எல்லாரும் சொல்றீங்க, சில பேர் சொல்றாங்க கூட்டத்தை அடக்கி இருக்கணும், விஜய் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணல, நினைச்சிருந்தா கண்ட்ரோல் பண்ணி. இது எப்படிங்க இது என்ன அது மாநாடு நடத்துறாரு அவரு கண்ட்ரோல் பண்றதுக்கு? சொல்லுங்க. இது வந்து பப்ளிக் கேம்பிங், மக்களை சந்திக்க வர்றாரு சரிங்களா? அது யாரு என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது, புரியுதுங்களா? நீங்க எல்லாருமே அவர் மேலேயே சில பேர் பிளேம் பண்றீங்க. நீங்க கேள்வி கேட்க யார் தெரியுமா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க கேள்வி கேட்கறது வந்து சிஎம் கேட்கணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் கேட்கணும். நீங்க அங்க அது கொடுத்த நாள் மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆச்சு நீங்க சொல்லணும், கேட்கணும். நீங்க அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. உடனே ஒரு பக்கம் நீங்க திரும்புறீங்க, சில பேர் திரும்புறீங்க, திரும்ப வைக்கிறாங்க. அந்த அந்த இடத்த கொடுக்காம இருந்தா இந்த இஷ்யூவே நடந்திருக்காது, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்காது, இவ்வளவு பேர் இறந்திருக்க மாட்டாங்க. அதை பத்தி யாரும் பேச மாட்டீங்க. இப்போ ஒரு இன்டர்வியூல சிஎம் சார் கேட்டாங்க, பர்மிஷன் தான் இந்த இஷ்யூ கூட்டத்துக்கு இஷ்யூ ஆச்சுன்னா அப்புறம் பேசாத போயிடுறாரு. எதுக்கு போனோம்? என்ன தப்பு இல்லைன்னா சொல்ல வேண்டியதானே.
ஒரு நிவாரணத்துக்கு அதுல வச்சு ஒரு பாலிடிக்ஸ், செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு அந்த கேனு. எதுக்கு இதெல்லாம்? கரண்ட் கட் பண்ணீங்க, அங்கிருந்து பார்த்தா தெரியல, கூட்டம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அந்த ஏரியால அப்படிதான் வரும், கூட்டம் வரும்னு தெரியும். ஆனா நீங்க வந்து 10,000 பேர் தான் அப்படின்னு சொல்லி நீங்க ஒன்று சொல்றீங்க. அப்ப அதிகமா வரும்னு சொன்னா இடம் கொடுத்துருப்பீங்களா நீங்க? அதுதான் நான் கேட்குறோம், பெரிய இடம் கொடுங்கன்னு நாங்க தான் சொல்றோம். ரவுண்டான அந்த கொடுக்குன்னு சொல்றோம் இல்லையா? அதுவும் கொடுக்கல. நீங்களே ஒரு இடத்த கூட் பண்ணி மக்கள் இங்க கூட்டம் வருவாங்க, எதனா ஒன்று நடக்கணும், அதுதான் நமக்கு வேணும்னு நினைச்சீங்க. நீங்க நினைச்ச மாதிரி நடந்துச்சா? சந்தோஷமா? ஹாப்பியா? நீங்க என்ன வேணா பண்ணுங்க, சரிங்களா? அதுதான் மக்கள்லாம் முட்டாள் இல்லை, எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். நீங்க நினைச்ச மாதிரி நெக்ஸ்ட் வீக் வர கேம்பெயின் ரத்து பண்ணிட்டீங்க. அதுதான் ஆசைப்பட்டீங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற கேம்பெயின் ராணிப்பேட்டை வேலூர்ல நடக்குது வந்து ரத்து ஆயிடுச்சு, கேன்சல் ஆயிடுச்சு, அது கிடையாது. இனி வரப்போகிற நாட்கள் அது எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னு தெரில, தளபதி எப்படி அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாருன்னு தெரில. அவரும் ஒரு அறிக்கை இப்போ விட்டுருக்காரு. ரொம்ப வருத்தமாக இருக்கு. இது வச்சு நம்ம அரசியல் பண்ணலை, ஓகேங்களா? அவர் குடும்பத்தில் ஒருத்தர் அண்ணா தம்பி எல்லாமே இருக்கிறவர் தான், ஓகேங்களா? இது எவ்வளோ பெரிய வலின்றது எதுக்குமே ஈடு கொடுக்கவும் முடியாது. அது பணத்தாலும் சரி, எது வந்தாலும் சரி. பட் ஒரு அண்ணனா ஒரு தம்பியா குடும்பத்தில் ஒருத்தனா நான் இருந்து பார்த்துக்கிறேன் அந்த அளவுக்கு தான் அது பண்றது. இறந்தவங்களுக்கு 20 லட்சம், அடிபட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து 2 லட்சம். இது ஈடு பண்ண முடியாத ஒரு விஷயம்தான். பட் வேற வழி இல்லை. ஒரு அண்ணனா ஒரு தம்பியா தான் அவர் கொடுக்குறாரு. அது வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க எப்படியும். இது கொடுத்துட்டா சரியாயிடுமா, வந்து பார்க்க மாட்டாரு, எது எதோ பேசுவாங்க, பேசுங்க. ஆனா அதுல இருக்கிற நியாயத்தை யாரும் சில பேர் பேசவே மாட்டீங்க. பர்மிஷன் கொடுத்தவங்க கிட்ட கேளுங்க, ஏன் இந்த இடத்துல கொடுத்தீங்க, இதனால தானே இவ்வளவு பிரச்சனை ஆச்சு, அது நீங்க தான் பொறுப்புன்னு கேளுங்க. சிஎம் சார் பார்த்து கேளுங்க, ஏன் நீங்க கொடுக்க மாட்டீங்க, இதனால தானே இவ்வளவு பிரச்சனை, நீங்க தான் காரணம்னு சொல்லுங்க. நீங்க அவங்களெல்லாம் கேட்க மாட்டீங்க. அவர் எதுவுமே பேச சந்திக்கல, ஓடுறாரு, நியூஸை பார்த்தேன், அவர் பார்த்து ஓடுறாரு, மக்களை சந்திக்க மாட்டாரா, இவரெல்லாம் ஒரு தலை. நீங்க நெரேட்டிவ் செட் பண்றீங்க, பட் அது எது எதுக்கு செட் பண்ணணும்னு யோசிங்க, சரிங்களா? அவங்க அவங்களுக்கு ஒரு துக்கம் இருக்கு. அந்த டைம் வந்து நீங்க மைக் எடுத்துன்னு போய் காட்டுறீங்க, 50 பேர் செத்துட்டாங்கன்ற ஒருத்தர் சொல்றாரு, 30 பேர் அப்படி இப்படின்னு. எதுக்கு? எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குங்க, சரிங்களா? கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. டோட்டலாக இப்போ அவரை தான் ப்ளேம் பண்ணி பண்றாங்க. இதனால அவர் வந்து சரிஞ்சிருவாரு அப்படி இப்படிலாம் நினைக்காதீங்க. அவர்லாம் நாங்கள் டவுன் பண்ணவே விட மாட்டோம், அவர் ஏறி வருவார். இது முழுக்க முழுக்க டிபார்ட்மெண்ட் தப்பு, சிஎம் தப்பு. நீங்க அவங்கள தான் கேள்வி கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்க சும்மா போற வரவங்கெல்லாம் சொல்லி வச்சு கேட்கற வச்சு அவர் தான் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. மக்கள் தெளிவா இருக்காங்க, அது என்ன விஷயம்ன்றது தெரியும் மக்களுக்கு. இப்ப கூட சொல்றாங்க, கரண்ட் கட் பண்ணாங்க, செருப்பு வருது, எல்லாமே பக்க பிளானடு. ஆம்புலன்ஸ்ல இருந்து வாட்டர் can, செருப்பு, மினி ஆம்புலன்ஸ், பெருசு, கரண்ட் ஆஃப், ஒயர் கட்டு, எல்லாமே பக்க பிளான் தெரியுது. அவர் இந்த அறிக்கையில் எதுவுமே அதை பத்தி பேசல. ஏன்னா பேசவும் கூடாது, இப்ப அதை பத்தி நம்ம பேசக்கூடாது. இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் தான் நம்ம பேசணும். ஆனா அதுக்கான பதில் வரும். அது இன்னும் நாளைக்கே வரலாம், நாளைக்கு வரலாம் தெரியாது, ஆனா வரும். நான் அப்போ சொன்னதுதான், தயவு செஞ்சு மக்களோட விளையாடாதீங்க. இது உங்களுக்கு இப்ப தெரியாது, 26ல உங்களுக்கு ஆன ரியாக்ஷன் தெரியும். நீங்க மக்கள் மேல கை வைக்கிறீங்க, நீங்க ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவீங்க போல இருக்குது இல்ல? தயவு செஞ்சு மக்களே உஷாரா இருங்க. யார் எது சொன்னாலும் நீங்க யோசிங்க, எதனால இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிங்க. இந்த மீடியாவும் சரி எல்லாரும் சரி யாரு கிட்ட இருக்குன்றது தெரியும். ஸோ நீங்க சிந்திங்க. சில பேர் கூஜா தூக்கின்னு வருவாங்க, சொம்பு தூக்கின்னு வருவாங்க, எதுவுமே தெரியாம அவருக்கு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால யோசிங்க, எதனால இப்படி ஆயிடுச்சு, யாருனால ஆயிடுச்சு, எதுக்காக கரண்ட் கட் ஆஃப்? இத்தனை நாள்லாம் கரண்ட் கட் ஆஃப் ஆகல, அவங்க போனோடனே கரண்ட் கட் ஆஃப், ஆம்புலன்ஸ், அதுவும் கண்டினியூ ஆம்புலன்ஸு, செருப்பு வருது, எந்த ஊர்ல அது மாதிரி வரலையே. நீங்க பண்றது பச்சையா தெரியுது. அதுக்கான ரியாக்ட் பண்றதுக்கு இப்போ தளபதி இல்லை. நீங்க பண்ணிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் அவர் பண்ணுவார், அதுக்கான விளைவு நீங்க சந்திப்பீங்க. எப்படிங்க அந்த சம்பவம் நடக்கும்போது செந்தில் பாலாஜி உள்ள வந்தாரு? சொல்லி வச்ச மாதிரி எப்படி தெரியும் அவருக்கு? அப்படியே கண்டினியூ ஒருத்தர் ஒருத்தரா போலீஸ்ல இருந்து போலீஸ் தடி அடி அடிக்குது. இதான் சாக்குன்னு பூச்சி எல்லாரும் போட்டு அடிச்சிருக்குங்க. செந்தில் பாலாஜி போறாரு, அன்பில் மகேஷ் போறாரு, சிஎம் சார் அங்கிருந்து கால் பண்ணி அவங்க பார்த்துக்கொன்றாரு. அவருக்கு சென்னையில இருந்து கரூருக்கு அவ்வளவு தூரம் வர்றாரு. அந்த டெத்து, கஸ்டடி டெத்து நடக்கும்போது நீங்க எங்கெல்லாம் போனீங்க? அங்க போகலையே நீங்க, அப்பெல்லாம் அழுகலையே. அதுவும் உயிர் தானே. எல்லாமே பார்த்துன்னு தான் இருக்கும். இதுக்கான பதில் 26ல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
செத்தவங்க குடும்பத்துக்காக மனமார்ந்த இரங்கலை தெரிவிக்கிறேன். இது மாதிரி கஷ்டம் இனி யாருக்கும் நடக்கக்கூடாது, எப்பவும் நடக்கக்கூடாது. இனி வரப்போகிற நாட்களில் எப்படி கொண்டு போகலான்றதை பற்றி யோசிக்கலாம். இப்போதைக்கு இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கு, பேச முடியல. இவங்க பண்ணுறதெல்லாம் சின்ன பசங்களுக்கே தெரியுங்க, இதெல்லாம் என்ன நடக்குதுன்றது. அவ்வளோ முட்டாள் இல்லைங்க யாருமே. அவர் மேலே ஒரு பிளாக் மார்க் பண்ணுறீங்க, அவர் பேசினா நம்ம கிட்ட வேலைக்கு ஆகாது, அதனால இதை ஒரு டார்கெட் பண்ணி பண்ணா எல்லாமே ஸ்டாப். ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி நடந்துச்சு இல்லை. வெயிட் பண்ணி பாருங்க, 26 அதுக்கான பதிலடி இதுக்காகவே கொடுப்பாங்க. மற்றபடி எவன் பேசணும்னு கவலை இல்லை. அதில் யார் பேசுகிறா, யார் சொல்லி கொடுத்து பேசுகிறான்றது உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் 26 பாருங்க, அதுக்கான விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்க, அதுக்கான கடுமையான நடவடிக்கை எடுக்கும். இது கண்டிப்பாக சிபிஐ எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது நான் மட்டும் இல்லை, எல்லாருமே கேட்கறது அதுதான். தயவு செஞ்சு எனக்கான முனைப்பை காட்டுங்கன்னு நான் நம்புறேன். நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.